ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சத்தான உணவு தான் வந்து பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து சத்தான உணவு. இதை நம்ம வந்துட்டு சாப்பாடாகவும் சாப்பிட்டுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் மாற்றி சாப்பிட்டுக்கலாம். நான் இதை வந்து எங்கள் வீட்டில் சாப்பாடெல்லாம் பண்ணி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்த வாய்க்குலையும் இறங்காது. என்ன இதை போய் சாப்பாடாக வச்சுருக்க, இதை எப்படி சாப்பிட்றது அப்படிவாங்க. அதே நம்ம ஸ்நாக்ஸாக மாற்றி கொடுத்தோம்னா அதெல்லாம் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, கபக்கு கபக்குன்னு உள்ளே இறங்கிரும். அதனால் நான் வந்து இன்றைக்கி ஸ்நாக்ஸாக வந்து பண்ண போகிறேன். இது என்ன மாவுனா கேப்ப மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாவு தான். இது வந்து ராகி மாவு, கேழ்வரகு மாவு இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. நாங்கள் வந்து கேப்ப மாவுன்னு சொல்லுவோம். கேப்ப மாவு வந்துட்டு தேவையான அளவு பாத்திரத்தில் சேர்த்துட்டு, தற்போது தூள் உப்பு இல்லாத காரணத்தினால் கல் உப்பை வந்து தண்ணியில் கரைச்சி நான் வந்து தெளித்து சேர்த்துக்கிட்டேன். தண்ணி ஃபஸ்ட்டு உப்பு தண்ணி வந்து தெளித்து சேர்த்துட்டு பெசரிட்டு அதுக்கப்புறமா தண்ணி வந்து தெளித்து தெளித்து தான் போட்டு பிசையணும். நம்ம ஊற்றி பிசையக்கூடாது, தெளித்து தெளித்து பிசையணும். புட்டு மாவு பதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவை வந்து கொலக்கட்டை மாதிரி பிடிச்சோம் அப்படின்னா அது வந்து பிடிக்கணும். உதுத்து விட்டோம்னா வந்துட்டு உதிரணும். அதான் வந்து புட்டு மாவு பதம். இந்த சட்டியில் வந்து ஏன் அவிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட புட்டு குழல் இல்லை, இட்லி சட்டியில் தான் நான் அவிப்பேன் எப்பயுமே. இட்லி பாத்திரத்தை எடுத்து கழுவிட்டு இருக்கணுமே, அது பெருசாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாத்திரத்தில் வந்து நான் ஒரு சில டைமில் இந்த மாதிரி டக்குன்னு செய்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுவேன்னா, குழம்பு கடாய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் இட்லி தட்டு துணியை போட்டு புட்டு மாவு வந்து அள்ளி வச்சு மூடி வச்சு நம்ம இட்லி இடியாப்பம் புட்டுலாம் வச்சோம்னா ஆவி வந்து வெளியில் போகாமல் நம்ம வந்துட்டு அவிப்போம்ல. நான் மூடி வச்ச தட்டு பார்த்தீங்கன்னா ஆவி சட்டிக்குள்ளே தவிர மற்ற எல்லா இடத்துலையும் சுற்றிக்கிட்டு இருக்கு, அடுப்பை சுற்றிக்கிட்டு இருக்கு ஆவி. சட்டிக்குள்ளே புட்டு வேகவே இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு தட்டை தூக்கி வச்சு அது வந்து தக தக்கன்னு குதிச்சுக்கிட்டு இருக்கு, அதுவும் செட் ஆகலை. ஐயையே, இதுக்கு இட்லி சட்டியை விளக்குறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அது மேலே ஒரு தண்ணியை குண்டானை தூக்கி வச்சு ஒரு வழியாக வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு இந்த தேங்காயை உடைக்க நான் பட்ட பாடு, உடைக்கிறேன் உடைக்கிறேன் உடைக்கல தேங்காய் உடையில குடும்பி பிச்சுக்கிட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் தண்ணி எடுத்துகிட்டு தேங்காயை பிக்கிறேன் பிக்கிறேன், தேங்காய் பிய மாட்டேன்ருச்சு. நான் ஒரு பக்கம் போய் தேங்காய் ஒரு பக்கம் விழுந்து போயிடுச்சு. அந்த மாதிரி பெரிய கூத்தாகி போயிடுச்சு இந்த தேங்காய் உடைக்கிறதுக்கு. அப்புறம் அதுக்கப்புறம் தேங்காய் தண்ணியை குடிச்சுட்டு இந்த தேங்காய் வந்து நம்ம துருவி சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு துருவி சேர்க்க மாட்டேன், அதை வந்து கொஞ்சம் லேட்டாக டைம் ஆகுற மாதிரி இருக்கும் எனக்கு. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, சின்ன சில்லாக எடுத்து மிக்சியில் வந்துட்டு கொர கொரப்பாக அரைச்சோம் அப்படின்னா தண்ணி ஊற்றாமல் லைட்டாக ஒரு பல்சு விட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா துருவுன மாதிரியே புழு புழு புழுன்னு வந்துடும். வேலை ரொம்ப ஈஸியாகிடுச்சு. அதனால் வந்துட்டு அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். அதுக்கப்புறம் புட்டு வந்து வெந்துருச்சு. வெந்து ஓப்பன் பண்ணி பார்க்கல ஒரு பக்கம் தண்ணியாக கொல கொலன்ற மாதிரி இருந்துச்சு. என்னென்னு பார்த்தா அந்த தட்டில் வேர்க்கும்ல, அந்த வேர்வை வந்துட்டு ஊற்றிருக்கும் போல், அதனால் கொஞ்சம் கொல கொலன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் மிக்ஸ் பண்ணும்போது ஒன்றும் தெரில. அதுக்கப்புறம் அந்த புட்டு வெந்த புட்டை எடுத்து பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணிவிட்டு துருவின தேங்காய், நாட்டு சக்கரை, நல்லெண்ணெய் இதெல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அதோட வாசனை வரும் பார்த்தீங்களா, அப்போயே வந்துட்டு எனக்குலாம் எச்சி ஊற ஆரம்பிச்சிடும். எத்தனை பேருக்கு ராகி மாவு கேழ்வரகு புட்டெல்லாம் பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் இதை வந்துட்டு சாப்பாடாக கொடுத்தா எங்கள் வீட்டில் வந்துட்டு சாப்பிட மாட்டாங்க. ஸ்நாக்ஸ் டைமு டீ டயத்தில் வந்து ஸ்நாக்ஸாக கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்ருவாங்க. அதுக்காக தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மாவை புட்டை வேக வச்சுட்டு அந்த அடுப்பில் வந்துட்டு பாலை வந்து கொதிக்க வச்சுட்டு பாலை காய்ச்சிட்டு டீயோட காஃபியோட நம்ம அதை சேர்த்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து சாப்பிட்டுக்குறாங்களே. அதனால் வந்து எங்கள் வீட்டில் இப்போ 3 பேர் இருக்கோம். நானும் என்னோடய கணவர் என்னோடய மாமியார் இருக்காங்க. அதனால் 3 பேர்த்துக்கு வந்துட்டு ஜீனி போட்டு, எங்கள் மாமியாருக்கு மட்டும் என்ன ஒரு ஸ்பூன் தான் ஜீனி போட்டிருக்கேன்னு கேட்காதீங்க. அவங்க வந்துட்டு ஜீனி சர்க்கரை வந்துட்டு அதிகமாக கொடுக்க மாட்டேன், அவங்களும் குடிக்க மாட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரை போட்டு காஃபி ஆற்றி கொடுத்துட்டு எங்கள் 2 பேர்த்துக்கும் ஆற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவு புட்டை வந்து 3 பிளேட்டில் வந்து ஆளுக்கு தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு மாமனாருக்கு கொஞ்சம் வந்து வச்சு தனியாக வந்து மூடி வச்சுட்டு அவங்க வந்துட்டு நைட்டு தான் வேலை விட்டு வருவாங்க. வந்தது அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அவ்வளவுதான். இதை வந்து நீ மாமியார்ட்ட கொடுத்துட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வந்து செஞ்சு எடுத்து சாப்பிட வேண்டியதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் வீக்லி 1 டே 2 டேஸ் இந்த மாதிரி வந்துட்டு ராகி புட்டு கம்பு இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. பட் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு ராகி கூழ் விட வந்துட்டு ராகி களியும் ராகி புட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.